வணக்கம் உறவுகளே, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
மகிழ்வான உங்களுடைய வாழ்வுகள் அனைவருக்கும் சிறக்க எங்கள் முருகனின் சின்னாவின் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். உரித்தாகட்டும். Happy new year.
Happy new year.
Okay.
Okay, நாங்கள் தொடர்ந்து வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வோம்.
ம்.
புதன்கிழமை, ஆ வருஷம் சும்மா புதனில் பிறந்திருக்கு.
புதனில் புறந்துருக்குதா?
பொன் பிறந்தாலும் புதன் பிறந்தாலும் பொன் பிறக்காது.
புதன் புறக்காது. ம்.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி பதினேழாம் நாள்.
ம்.
சரியோ, செய்திகளை பார்ப்போம்.
ம்.
புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பை ஆராய கால அவகாசம் தேவை. இதே இந்த கால அவகாசம். பரீட்சை ஆணையாளர் நாயகம். என்ன எங்களை ஜட்ஜை விட்டு விட்டா நாங்களே நான் தீர்ப்பு படப்படண்டு கொடுத்து விட்ருவோம். என்ன அவங்கள தான் ப ஓ ஆராய பெருமாம் அவகாசம் கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை, தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா மூன்று தீர்மானம் ஏதோ கொடுத்து கொடுத்துருக்கிறேன். அதில் ஒரு மூணில் ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி நல்ல தீர்வாக கொடுங்க.
ம் சரி சரி. இல்லை அதை நிப்பாட்டி விட்டேன் இல்லை என்ன பாவம் புள்ளியல் பாவம்.
நல்லா. ஆனால் மனித உரிமை இது இதெல்லாம் போய் பெரிய பெரிய இது செய்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் ஆனால் ப அந்த எழுதினாக்களுக்கு ரிசல்ட் வரணும் பாவங்கள் இல்லை அதோட என்ன.
ஓ, தீ தீர்ப்பு நீதிமன்றம் சொல்லிட்டு நீங்கள் மனித உரிமை மீறிட்டீங்க.
ஓ ஆ அது உண்மைதானே.
பரீட்சை பரீட்சை திணைக்களத்தில் சொல்லியிருக்காங்க.
அது பரீட்சை எழுதோ அதை நீங்கள் சரியாக செய்திருந்தால் இந்த பாடு இந்த புள்ளி எவ்வளோ பாவம், அது பிஞ்சுகள் பாவங்கள்.
ம்.
பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கு அமைச்சுக்களில் விசாரணை பிரிவுகள். விசாரணை பிரிவு தான் எங்களுக்கு புலனாய்வு பிரிவு, விசாரணை பிரிவு. ஆ என்ன நடக்குது?
ம்.
ம் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூற உறுதி செய்கிறது.
ம். <laughs> ம்.
ம் கவனமாக இருங்கோ அரசு உத்தியோகத்தர்களே,
கவனம்.
புது வருடத்தில் கவனம்.
ம்.
மொட்டு மீண்டும் மலரும். மொட்டு மலரும் தானே, மொட்டன்னா மலரும் தானே.
நம்ம இருந்தானே. ம்.
அதுக்காக எவரும் சிதைக்க முடியாது.
ம்.
மகிந்த இருமா இவே இவே இந்த மொட்டு
ஆ.
மொட்டு கட்சி மலருமா.
ஆ ஆ ஆ.
ம் ஒரு தரம் அங்கே புரியும் என்ன சிதைக்க முடியாதான்.
சிதைக்கிறாது.
ம் மொட்டை நுள்ளியர் இயலாது தெரியும்.
ஆ ஆ ஆ. பூத்துரும்.
ஏப்ரல் மாதத்துக்குள் உயர்தர பெறுபவர்களை வெளியிட எதிர்பார்ப்பு <laughs> வெகு விரைவாக.
ம்.
சரியோ, ஏழு ரூபாய் நடந்தது என்ன சுட சுட அதோட ஜனவரி வருஷத்துக்கு முதலே வந்துட்டா நல்ல வருஷத்தை கொண்டாடலாம்.
டக்குனு ரிசல்ட்.
இந்த வருஷத்தை வெளியேற்றி விட்டா எல்லாம் முடிஞ்சது.
ம். சிக்கலாக போயிடும்.
ம் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்துவதற்கு அரசு தீர்மானம். எல்லாம் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கு. கட்ட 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 எல்லாத்தையும். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் அமைச்சரவை அனுமதி.
ஆ.
ஒதுக்கீட்டு சட்டம் ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அது அங்கீகாரம் கிரியா தயாரிங்க.
ம்.
தயாரிச்சு என்ன விஷயம் எங்களுக்கு சொல்லுங்க, நாங்களும் பார்ப்போம்.
சொன்னா தானே நல்லம்.
ஓ அஞ்சு ரூபாயினால் மண்ணெண்ணெய் விலை குறைப்பு.
ம்.
சோ ஏதோ ஐம்பது ரூபா அஞ்சூறு ரூபா குறைச்ச மாதிரி கிடக்கு. மற்ற ஒன்றும் குறையலையா?
ஆ.
இந்த எரிபொருள் திருத்தம் நடக்கிறான் மாதம் மாதம்.
ஆ.
இந்த முறை மண்ணெண்ணெய் மட்டும் குறைஞ்சிருக்கு, மற்ற அனைத்தும் அதே விலையில் இருக்கிறது.
பத்து லிட்டர்னாலும் ஐம்பது ரூபா காசு குறைஞ்சிட்டு என்ன?
பத்து லிட்டர் வாங்கணுக்கு ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. என்ன கஷ்டப்பட்டவனுக்கு என்ன?
ம். ம்.
போலீசாரின் யூடியூப் சேனல் மீது சைபர் தாக்குதல்.
ஓ, அது மட்டும் இல்லை, நிறைய இதுக்கு தாக்கி விட்டாங்க.
ஆ
ட்விட்டர்.
போலீசாற்று எங்கண்டே தாக்குவாங்களோ?
ஓ, எங்க டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அது இது எல்லாத்தையும் புடிச்சவங்க கடைசியா
ஆ. அது என்ன சைபரண்டா வைரஸ்
இவ்ளோ இல்ல இல்ல வைரஸ் இல்ல அது இருக்கிறாங்களாக்கள்.
ஆ தாக்குறது. ஆ பிடிக்கல அது.
பிடிச்சிட்டாங்களாக்கும்.
ஆ
ஆ இவங்கள பிடிக்கல.
அது போலீஸின் உத்தியோகபூர்வத்தை. அட கடவுளே. ம்
அது என்னன்னா அந்த பாஸ்வேர்டுகள் அதுகளெல்லாம் வந்து கவனமா இருக்கணும் என்ன.
கவனம் கவனம்
ஓடிபி நம்பர்கள் எல்லாம் போடுறது கொள்றது. மற்றது சைபர் தாக்குதல்ல இருக்கிறாங்க. இன்டெலிஜென்ட் இருக்கிறாங்க.
எல்லாம் எடுப்பாங்களே.
ம். உள்ளுக்குள்ள பூந்து விளையாடிடுவாங்க.
ரெண் ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட் பிப்ரவரி பதினெட்டு முதல் மார்ச் இருபத்தொன்று வரை விவாதம். பிப்ரவரி ரெண்டு மூணு மாதம் முடியணும். என்ன இந்த மாதம் முடிஞ்சால் தான் நாங்கள் அதை அதை மட்டும் காத்திருக்கணும் எல்லாரும்.
ம்.
ம் இஞ்சால நீதவான் இடமாற்றம். கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நீதி சேவை ஆணைக்குழுவினால் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ம்.
ஆ சரி, எங்கே போட்டு முரட்டு வைக்க போகிறேன்.
ம்.
சரி, இஞ்சாலே பார்ப்போம்.
இங்கால பா
காலத்தின் பெருமதி உணர்ந்து கருத்தோடு செயற்படுவோம்.
ம்.
புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம்.
காலத்தின் பெருமதியை உணருங்கள், கருத்தோடு செயற்படுங்கள். என்ன விளம்பரங்களில் சிறுவர்களை பயன்படுத்த தடை. இது கதை சரி, இது நல்ல ஒரு விஷயம் செய்திருக்காரு இல்லையே.
ம்.
பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள். அப்போ இவ்வளோ காலம் பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட ஆக்களை வச்சு ப பயன்படுத்தி அந்த விளம்பரம் செய்து வச்சுக்கிறவே என்ன அவை டிலீட்.
நூடுல்ஸ்கள். நூடுல்ஸுக்கு விளம்பரம்.
ஓ அதெல்லாம் அழிச்சு விட்டுருவோம்.
பால்மாக்கு விளம்பரம்.
அதெல்லாம் என்ன நீ போட மாட்டேன்.
இனி போட மாட்டாங்க.
நல்ல விஷயம்.
ம்.
ம் சும்மா அந்த புடிக்கிற படி.
இங்கால டிஎஸ்ஆர் அம்மாவ ம்.
ஓ அவ இருக்க பாராட்டி விடுவோம். நாங்களும் பாராட்டுறோம். யாருண்டா கோம்பாவில் எவ்வளோ கிராமம் தெரியுமே, புதுக்குடியிருப்பில் ஒரு கோம்பாவில் ஒரு கிராமம், ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசம்.
ஆ.
சரியோ, அங்கே படித்து அவ உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றியிருக்கிறார் புதுக்குடியிருப்பில்.
ம்.
ஆ இன்று முதல் மாந்தைகளுக்கு பிரதேச செயலா செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
ம்.
சு இவரை எல்லாரும் வாழ்த்தினோம். அதோட நாங்களும் வாழ்த்துகிறோம். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மரியாம்பிள்ளை சர்மிளி, என்ன இளம்பிள்ளை செல்வி, ஆ கட்டிக்காரி கட்டிக்காரி அப்படி என்று சொல்ல வேண்டும்.
ம். ம். செல்வி. ம்.
இனி இனி அவ பிரதேச செயலாளர் என்ன, இனி மிஸ், இனி டிஎஸ் மேடம்.
ம். ம். டிஎஸ். ம். D S madam.
ம் எங்கே மாற்றமும் இல்லையா.
ம். <laughs> ம்.
சரி, சிறுவர்கள் மத்தியில் பரவும் வைரஸ் காய்ச்சல்கள் மருத்துவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. ம் இன்றாலே இவற்றை தியாகராஜா மகேஸ்வரன் அவர் ப வருஷமண்டு கோயில் சிவன் கோயில் கும்பிடைக்கே தானே அவர்.
ம். பதினாலாம் ஆண்டு செத்துருக்கிறார் என்ன?
ஓ பதினேழு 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 வருஷம் பதினேழு வருஷமாச்சு.
ம்.
இந்த கதிரை விளப்பாக்குடாப்பா வைத்தியநாத்தில்.
ஆ.
ஆ அப்போ அவர் க சிவன் கோயிலை கும்பிட்டோன்னு கேட்க அவரை சுட்டு போட்டான்.
ஆ.
ம் அவர் ஒரு நல்ல மனிதர் என்ன, நல்ல சேவை நல்ல எல்லாம் செய்தவர். யாழ்ப்பாணத்துக்கு எல்லாம் நிறைய இந்து கலாச்சார அமைச்சர் இருந்தார்.
ஆ.
ஓ ஓ இங்கே நல்லூருக்கெல்லாம் அந்த பெரிய மண்டபங்களெல்லாம் அங்கே போவோம்.
தலைநட்டாலாம் என்ன? ஓ!
ஓ ஓ அங்கே சிவன் கோயில், ஈழத்து சிவன் கோயில் காரணர் எல்லாம் நல்லா செய்திருக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
ஐஎம்எஃப் நிபந்தனைகளை மக்களுக்கு நன்மை தரும் வகையில் மாற்ற முடியும்.
ம்.
சொல்லியிருக்கணும். சரியோ?
ஆ.
விடுதலை புலிகளால் மஹிந்தவுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏதுமில்லை. அடித்து கூறுகிற சரத் பொன்சேகா.
<laughs>
சரத் பொன்சேகாவுக்கு பாவம் என்ன, அவரும் ஒரு பெரிய ஆளாக தான் இருந்தார்.
ம். ம்.
இந்த கூத்தாடு நாக்கள் எல்லாருமே எல்லாரும் இப்போ இருக்கிற இடம் தெரியா கிடக்கு இல்லையே.
ம். ம்.
ம் தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவும் மலர் வெளியிடும்.
ஆடி அடங்கும் வாழ்க்கை.
இவ தெரியுமா உனக்கு? துர்காமணி மண்டபத்தின் என்ன?
ஆ அவங்களா?
ஓ, இவ தான் பிரசாதித்தவோ. இப்போதான் நாற்பது மணிக்காட்ட இவ கையளிச்சோ.
ஆ.
அவரோட நல்ல அவர்கிட்ட கையளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவ இறைவதம் அடைஞ்சிட்டு.
இப்பதான் ஸ்டார்ட்டிங்.
ஓ, இவ தான் அம்மா.
ஆ.
அவ வந்தால் நடுக்குவாங்களே எல்லாருமே.
ஆ.
ஓ, நல்ல ஒரு அம்மா. முறைமை மாற்றத்தை புதிய ஆண்டில் ஆரம்பிப்போம், புத்தாண்டு செய்தியில் ஆளுநர்.
ம்.
முறைமை ஆண்டை சங்குப்பட்டி பாலத்தின் வேலைகளை நான் விழுந்து வச்சா கொண்டு வந்தேன். சங்குப்பட்டி பாலத்தின் வேலைகளை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி போய் பார்த்துருக்கிறாரு. ஏறி இங்கே பார் சைட்டில் ஏறி நடந்து போகிறார்.
ஆ நடந்து போறாரு என்ன?
கூட்டம் நாங்களே பயந்து பயந்து இருந்தாங்களோ அவர் ஏறி போகிறார். அதுதான் துணிவன்.
ம்.
கைத்தொழில் முயற்சியாளர்கள் மாவட்ட செயலகத்தில் கௌரவிப்பு. இது இங்கே யாழ்ப்பாணம் மாவட்ட செயலம் மாவட்ட செயலம் ஒரு பக்கத்தால் ஒரு இதாக தான் போய் கொண்டிருக்குது. சரியோ?
ம்.
பெரிய ஒரு சாதனை தான் நடக்க போகுது. சரியோ?
ம்.
அங்கால டாக்டர் அர்ஜுனா ஒரு பக்கம், சரியோ?
ம். ம்.
இஞ்சால எங்களுடைய ஆளுநர் ஐயா ஒரு பக்கம், இஞ்சால பிரதேச மாவட்ட செயலாளர் ஒரு பக்கம், முக்கோண தாக்குதல்.
யாரு? பிரதேவன் ஐயா வருவார். <laughs>
சரியோ? யாழ்ப்பாணம் பாரு எப்படி முன்னேற போகுது இல்லையே.
ம்.
ம் அஞ்சு வருஷத்துக்குள்ள சும்மா சிங்கப்பூரா வந்துடும் போல.
பிரிக்க போறாங்க.
சோ உஷாரான ஆக்கள் இருக்கணும், அப்படித்தானே?
ம். ம், ம், ம்.
நல்ல ரணிலுடன் அப்படி இல்லை, ரயிலுடன் மோதுண்டு பொன்னொருவர் படுகாயம்.
ம்.
ரணில் என்ன மிருசுவில் சம்பவம் படுகாயம்.
ஐயோ! மினிஸ்ட்ரி.
ஏன் அதுக்குள்ளால போனோம். அன்றைக்கு நான் அந்த கச்சேரி கச்சேரி மெயின் ரோடு இருக்கல்லோ, அதில் போகிறேன், ட்ரெயின் கிட்ட வந்துச்சு.
ஓ! ம்.
அப்போ அந்த கடவை பாதுகாப்பாளர் அப்புறம் ஓடி வந்து டக்குண்டு அதை புழுத்தி போட்டு கொடிய காட்டி நிற்கிறேன். அதுக்குள்ளே போகுது ஒரு புள்ளைய வச்சுட்டு ஒரு அம்மா போ மூட்டைக்குள்ளே போகிறான். நான் கூப்பிட கூப்பிட ரயில் வந்துட்டுது. இப்படி இந்த எங்கட மக்களுக்கு தெரியாது என்னன்னு சொன்னால், அந்த ரயில் ரோட்டில் ஏறினா ரயில் கிட்ட வந்தால் இன்ஜின் ஓஃப் ஆயிடும் தெரியுமா?
ஆ.
அந்த காந்த சக்தியை அலையோண்டு இருக்குல்ல, அப்போ வாகனங்களோட இன்ஜின் ஓஃப் ஆயினோடனே அங்காலேயும் இருக்கலாம், அது இஞ்சாலேயும் இருக்கலாம், ஓடவும் முடியாது ஒழியவும் முடியாது, குராஸ் பண்ணக்கூடாது.
ஓ! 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 அத நீங்க குளோஸ் பண்ணக்கூடாது. பார்த்து குளோஸ் பண்ணணும்.
மொக்கு அம்மாக்கள் புள்ளையை மேத்தி கொண்டு எனக்கு கோபம் வந்து அதில் ரெண்டு பேரும் எல்லாருமாவே பேசினாங்க.
ம். ஆ.
பேசி என்ன அவ போட்டு அவ கேட்க இல்லை.
ஆ.
ம் அப்படி இருக்கு.
கவனமா இருக்கணும் என்ன?
ஓ, கவனமாக இருக்கணும். என்னத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை பொறுத்துமையா? சரி, பதினஞ்சு நிமிஷம் பொறுமையா இல்லை, உயிர் இல்லையாப்பா போகுது.
ம்.
மாணவர்கள் எதிர்கொள்ளும் சுகாதார நெருக்கடி தொடர்பில் ஆராய்வு. இவர் கேதீஸ்வரன் ஐயாவுடைய ஆராயன்.
அங்கால கேசவன் ஐயாவோட விளையாட்டு.
ம் அங்கால கேது அங்கால கேதீஸ்வரன் ஐயா விளையாட்டு ஆதிபதியில் ஒரு கேட் ஒன்று திறந்துருக்கு. சரியோ?
ஆ.
அந்த ரெண்டாவது பெண் ஏதோ ஏ இதை போட்டு திறந்துருக்கு. எமர்ஜென்சி கேஸுகள், அவசர கேஸுகள் அவசரமாக வராக எல்லாருக்கும் ஒரே ஒரு கேட் தனியாக தனியாக ஒரு கிழமைக்குள்ளே திறந்துருக்கு.
கிடக்கு பார். போங்க.
பெரிய ஒரு மாற்றம். அப் அப்படி ஆ பார் இங்கால முக்கோணத்தை விட்டு நான் கோணத்தில் வருது.
ஆ.
இப்போ அங்காலே ஒரு பக்கம் எல்லாம் சும்மா பிட்டட்டி தள்ளுறாங்க.
ம்.
ம் இப்படி இருந்திருக்கலாம் முதல். என்ன நெல் கொள்வனவுக்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன் அமைச்சரவை அங்கீகாரம்.
ம்.
ம். புதிய விரிவுரையாளர்களை இணைக்க மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுமதி. தேவையானார்கள் போட்டுக்கொள்ளுங்க. பல்கலைக்கழகங்களும் புதிய விரிவுரையாளர்களை இணைத்துக் கொள்ள பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ஆ.
ஆ கருணி அமரசூரியாவுடன் கலந்துரையாடிய பின் இது கணக்கு தெரிவிக்கப்பட்டிருக்காம். சரியோ?
ஆ.
அப்போ இதில் ஐம்பது வீதமானவர்களை சேவையில் இணைத்துக் கொள்ள தற்போது வெற்றிடமாக உள்ள விரிவுரையாளர்களில் ஐம்பது வீதமான அப்போ அதுக்கு தகுதியுடையாக்கள் போடலாம். என்ன நாங்கள் அதை பற்றி நினைக்கக்கூடாது.
ம்.
வாழ்த்து தெரிவிக்கும் போது பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம்.
ம். ஆ.
பிரித்தி போலீஸ் மா அதிபர் புத்தாண்டு அல்லது வேறு விசேட தனக்கோ பண்டிகைகளின் போது வாழ்த்து தெரிவிப்போம்.
தனக்கு இல்லாட்டில்
அதன் போது உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு பரிசு பொருட்களை வழங்க வேண்டாம் என அது அவை இந்த அந்த பூத்தில் அப்படி எல்லாம் கொடுக்குறோம் இல்லை உண்டு என்ன அதுதான் இந்த விளையாட்டெல்லாம் இனி வேண்டாம்.
ம். ம். அதெல்லாம் குடுக்காதீங்க.
இப்போ இந்த அங்கே பார்க்காரர் கொண்டு போய் கொடுக்குறது இல்லையே.
ம், ம்.
இவர் என்ன கம்ப கம்பவாதி இலங்கை ஜெயராஜ் இவர் தேவையில்லாம கதைச்சு விட்டுட்டார். என்ன வாழ்வதற்கு வழி சமைக்க நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஆள் இல்லையே.
ம்.
வாழ்வதற்கு வழி சமைக்க வந்து நிற்கும் வருடம் அதை போற்றிடுவோம் கவிதை.
ம்.
இவர் என்னென்றால் இந்த அர்ச்சனா டாக்டரை பற்றி கதை கேட்க ஏதோ அப்போ சில வேளை அவற்றை போகிற போக்க பார்த்தா அடுத்த முதலமைச்சராக வர்றதுக்கான சாத்தியமாக இருக்கிறது அது ஒரு நல்லதை சொல்லி போட்டு அப்போ மேயர் ஆயிரண்டு கேட்க அதுக்கு தேவையில்லாமல் தங்கமான தங்கம் தான் இது.
ம். ம்.
அவர் அப்படி கதைச்சிருக்க கூடாது இல்லையே. என்ன நாங்கள் எப்போ அரைக்க விட்டு கதையாக விட்டுட்டோம்.
<laughs>
என்ன நாங்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்து நாங்கள் இல்லையே கதைக்கக்கூடாது அப்படி சொல்லக்கூடாது.
தங்கமான தங்கம்.
அது இவருக்கு இவற்றை என்ன இவற்றை அந்த இது அது வந்து என்ன இது ஆ அது போய் என்ன விரட்டி தள்ளிட்டாங்களே இவற்றை வயதுக்கு உதவியோ அதோ இதோ உண்டு.
ம், ம். அப்புறம் என்ன நடந்தது அப்புறம் அது ஒண்ணும் விமர்சன விமர்சனங்கள் வந்ததா இல்லாட்டி? ம், ம், ம்.
அது சரி, அவரும் ஏதோ வாயில வந்தோடனே சொல்லி போட்டார்.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்கன்ட்டு தானும் சொல்கிறாங்க சொல்லி போட்டு அது கூடாது என்ன அவருக்கு.
ம். ம்.
அப்போ எனக்கு அவர் நல்ல ஒரு கம்ப கழகத்தின் ஒரு இது என்ன விவசாயிகளின் போராட்டத்தால் பஞ்சாபில் இயல்பு நிலை பாதிப்பு.
ம். ம்.
ஆற்றில் கவிழ்ந்த லொரி எழுபத்தொரு பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு. ஏன்டா லொரியில் எழுபத்தொரு பேர் போனவங்க? திருமண நிகழ்வுக்கு சென்றபோது எத்தியோப்பியாவில் சோகம். அங்கே எங்களுக்கு பஸ் பிடிக்கிற மாதிரி எங்கே லொரியில் போகிறாங்களோ போவோம்.
என்ன எழுபத்தொரு பேர் ஸ்தலத்தில உயிரிழப்பா?
எழுபத்தொரு பேர் என்னடாப்பா அந்த லொரியில் என்ன காரணம் அடைஞ்சொண்டு போதும் பனங்கிழங்கு மாதிரி அடைஞ்சாங்க. கடவுள் கரைபடியா கரங்களாலே சிறந்த சேவை வழங்க முடியும்.
ம்.
முல்லையில் ஆளுநர் தெரிவிப்பு. கை சுத்தமாக இருக்கும் தெரியும். இப்போ இந்த இந்த பக்கம் தானே அப்படி எல்லா விளையாட்டுகள் இல்லை.
காட்டக்கூடாது.
அப்போ கரைபடியா கரங்களால் தான் சிறந்த சேவை உண்மைதான். அது எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் சேவையை செய்தால் ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கலாம்.
ம்.
என்ன உலகம் வாழ தில்லையிலே ஆனந்த கூத்தன் திருநடமாடுகிறான்.
ம். ம்.
இலங்கை வாழ காரைநகர் ஈழத்திலே கூத்தன் ஆடுகிறான். நான் சொன்னேன் இப்போ இலங்கை ஈழத்து சிதம்பரம் ஒன்று கிடக்கு காரைநகர்லேண்டு. ம் ஏன் சொல்லு இப்போ என்ன நடக்கு பிள்ளைய கதை திருவாம்பாவே என்ன ம் எல்லாம் நடமாடும் சேவை மன்னார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் நான் சொன்னேன்.
ம். ஐயா எல்லா மாவட்டமும்.
சு அவர் வடமாகாணம் இல்லையே ஆளுநர்.
சரியா?
ம் இல்லை வட மாகாணம் சும்மா பிட்டட்டி தள்ளுறேன்.
ஃபுல்லா எல்லாம். அஞ்சு மாவட்டமும். ம், இறங்கி அந்த என்னண்டு இந்த என்னண்டா ஓடி திரியுது இந்த வயசுலயுமா?
ம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாகனம் தானே.
வானம் தான் இருந்தாலும் டயர்ட் ஆகும்.
என்ன வயசு?
ம்.
நீ என்ன என்ன வய வயசு வய வய மனசு தான்டா வயசு.
<laughs> ம். ஆ.
மனசு குழந்தையா இருந்தா குழந்தை தானே, சரியோ?
ஆ, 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 ஆ.
சும்மா வயசுக்கும் இதுகளுக்கெல்லாம் இல்லைங்க.
இளமைக்கும்.
சும்மா மற்றவனை எனக்கும் கோபம் வந்துடும் தெரியுமே. ஆ சும்மா என்ன வயது வயது நடுக்கு வயது வந்தவனே வயது வந்தவனு சொல்லக்கூடாது.
<laughs> ம்.
இளந்தாரி ஜில் ஆ அவர் சும்மா எவ்வளோ உஷாரா நடந்தது நீ.
கெத்து, கெத்து. ஓ! அதான் அத பார்க்க எனக்கு நானே சோர்ந்து சோர்ந்து இருக்கிறேன் அந்த ஆள்.
ஆ ஆ அந்த மனுஷன் அதான் மனசு உற்சாகம், எண்ணம் நல்லா இருக்குது, அவருடைய எண்ணங்கள் நல்லா இருக்குது இல்லையே?
ம். இருந்துச்சுன்னா சரி.
இது இருந்தோண்டு அவன் என்னண்டு அவன் முன்னூறுவான்ட்டு அவனை விழுத்தி இருக்கணும், சி விட்டுட்டான், அவன் நல்லா உழைச்சிட்டான் அவன் சி ரெண்டு எண்ணத்தை நேச்சோண்டு மூஞ்சிய முடியாது.
என் என் என்ன
என்ன நீங்கள் வருத்தம் தான் வரும், வயது போன மாதிரி தான் வரும்.
வயசு வயசு போன மாதிரி தான். ம்.
மற்றவனோட சந்தோஷமா இருங்கோ, மற்றவனை சந்தோஷப்படுத்துங்கோ, வாழ்க்கையில சந்தோஷமா இருங்கோ, எண்ணங்களை நல்லா எண்ணுங்கோ.
ம். ம். ம்.
ஆ ஆ உனக்கு தான் நீ சும்மா இருந்தோண்டு வய வாய கிளறி வரியனாத்தே.
அதானே. <laughs> ம்.
தந்தையும் தம்பியும் இணைந்து தாக்கியதில் அண்ணன் பலி. இப்படி இவன் ஆற்றார் பூண்டுலோயாவில் பயங்கரம். எங்கட பூண்டுலோயா ஏன்றா
என்னப்பா இப்படி அடி விடுறாங்க?
இருபத்தஞ்சு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு தாக்கப்பட்டு உயிரிழந்தார். உயிரிழந்த தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்துள்ளார். என்ன கதைச்சல் இவன்.
சகோதரங்கள் சண்டை பிடிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் விட்டு விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடணும் என்ன?
ஓ எல்லாம் சிக்க ஓ கூட்டு குடும்பங்கள் எல்லாம் சரி வரா இந்த காலத்தில்.
எல்லாம் சேர்ந்து இருந்தா கரெக்ட் எல்லாம். ம்.
விபரீத முடிவெடுத்த மாணவி உயிரிழப்பு. இளவாலை சிறுவிலான் சிறுவிழான் பகுதியில் இம்முறை கல்வி பொது தராதர பரீட்சையில் தோற்றிய மாணவி ஒருவர் விபரீத முடிவு. ஏன் அவருக்கு ரிசல்ட் வரையில அதுக்கு
ம். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா?
ஓ தனக்கு முடிவுகள் பாதகமாக அமையும் என வீட்டில் தெரிவித்திருந்த நிலையில் வீட்டில் யாரும் இல்லை.
ம்.
இது தேவை. அந்த தாய்மை குறித்த மாணவி நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற பரீட்சையில் தனக்கு முடிவுகள் பாதகமாக அமையும் என வீட்டில் தெரிவித்த நிலை வீட்டில் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு புள்ளையா கிடக்கு இல் ஆ அவளும் தற்கொலை காணாது.
ஏழு ஏயும் ரெண்டு பியும் எடுத்திருக்காளப்பா அவள். காணாதா? இந்த போட்டுக்கிறாங்க.
வவுனியாவில் விபத்து ஏழு பேர்.
இல்ல இல்ல இந்த போட்டுக்கிறாங்க.
ஓ ஆ ஓயில் எல்லோ ஓ ஏழு ஏ ரெண்டு பி.
ஆ.
அவளே சொல்லியிருக்கிறாள் எனக்கு ஓயில் கணக்கு வரான்னு. அவளுக்கு அந்த மனப்பாதிப்பு மக்கப்படல. இதே என்னப்பா அடுத்த முறை எழுதுறானே.
சரிதான். இவ்வளோ ஏழே ஏழே காணாதா?
அடே அது ஓஎல் இப்போ ஏழு எழுதி போட்டு அவள் தனக்கு ரிசல்ட் வராதுன்னு சொல்லியிருக்கிறா.
ஆ ஏஎல் ஆ. ஆலே ஆலே அப்படி அதுக்கா?
சொல்லி போட்டு மனம் உடைஞ்சு தானே செய்துட்டா. எனக்கு அநியாயம் வர சில கூட பேர் ரிசல்ட் வந்தாலும் வரைக்க பேர் இப்படி வருதுண்டா அவளுக்கு கூட வந்துடும்.
ஏன் இப்படி இருக்குதுல்ல என்ன?
என்ன பிள்ளைகளப்பா கூல பிள்ளைகளா அம்மா அப்பாக்கள் தான் வளர்ப்பு கொஞ்சம் அதுகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும்.
வவுனியாவில் விபத்து ஏழு வயது சிறுவன்.
என்ன அதெல்லாம் விரட்டும் பிள்ளை மாறுறது விரட்டும், அது அடுத்த முறை எழுதுறது அப்படின்னு உற்சாகம் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு.
ம். ம்.
என்ன இது விரட்டும் போகிற வண்டவாளம் தெரியும்.
ம்.
அப்போ வந்த அப்புறம் தான் தெரியுது உனக்கு உங்களுடைய திரி வாப்பம் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு மனம் உடையும்.
<laughs> ம். ம்.
என்ன இராணுவ பேருந்து ஓட்டோ விபத்து ஒருவர் படுகாயம் வவுனியால் சம்பவம்.
ம். ம்.
வாகன விபத்து இளைஞன் பலி பேரா கண்டி.
ம். ம்.
இஞ்சாலே வவுனியால் விபத்து ஏழு வயது சிறுவன் பலி.
ஓ!
ஆ.
என்ன ஒரு பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாரு வா ஆசிரியர்.
ஆ இதத்தான் நான் சொல்ல வந்தேன் நான் முருகன். முன் வழமையா சரியா?
அ எல்லாத்தையும் அ முன்னுக்கு போட்டு நாங்க சொன்ன நாங்களே இல்லை.
இதெல்லாம் சொல்ல வந்தேன் நான். ஆ ஆசிரியருக்கு சூப்பர்.
கேக்குதுன்னு எங்கள்ட்ட சொல் கேட்ட மாதிரி உண்மையா.
இவ்வளோ செ இது செத்த விட வந்திருக்குது.
ஆ வந்திருக்கு. நாங்கள் இங்க வேற நாங்க சொன்னாங்களே முன்னு போடக்கூடாதுன்னு.
அத ஒண்டு கூட முன்னால ஓடல. ஒண்டு கூட முன்னால காணல.
ஆ சந்தோஷம்.
ஆ? <laughs>
வாழ்த்துக்கள் ஆசிரியருக்கு, எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி, நன்றி. ம்.
ம்.
எல்லா பே செத்த வீடும் வெளியில வந்துருக்கு.
பவனியால் விபத்து ஏழு வயசு ரொம்ப அப் அதுதான் உண்மை.
ம்.
இப்படித்தான் இருக்கணும் இல்லையே?
ம்.
கல்வி நிலையம் சென்ற மகளை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிச் சென்ற மயங்கி வந்து மரணம். அதையோ வேங்கொடை போலீஸ் நிலையத்தில் தீ விபத்து, வாகன விபத்து, இளைஞன் பலி.
ம். இங்கெல்லாம் முன்னால ஒன்று விதமான எது எந்த விதமான அசௌகரியங்களையும் இங்க காணல.
அசோகம் இல்லை வரியநாதில் மற்ற அன்றைக்கு நாங்கள் சொன்ன பிறகு என்ன அது நல்ல விஷயம், சந்தோஷமா இருக்கு.
எப்ப ம். இப்படி இருக்கிற நல்லா இருக்கு. ம்.
ம். சரி, ஒரு பக்கம் போடுறார் இவர் யாரண்டா கலாநிதி தவலிங்கம் ஓய்வு நிலைய அளவியலாளர், இவர் ஒரு ஆய்வாளர். என்ன நடக்கவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் போட்டியிட இருக்கும் இளம் சமூகத்தினருக்கான ஒரு தெளிவூட்டல் பகுதி ஒன்று துவங்கி இருக்கு.
ஆ.
விரும்பினவர்கள் லட்சம் கேட்க விரும்பினார்கள் வாசிச்சு பாருங்க. சரியோ, எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
பணவீக்கத்தில் மாற்றம். சரியோ, டிசம்பர் மாதத்துக்கான நுகர்வோர் பணவீக்கம் வீதம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
சரியோ, வாசிக்கிற பதினேழு வீதமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. சரியோ, ஓ அதிகரிச்சா என்ன பேயா இருக்கிறேன் கவலை.
<laughs> கவல தான்.
ம் சரி, முடிஞ்சது பேப்பர்.
ம்.
நாங்கள் இங்கே வருவோம், ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம். என்ன அறிஞர் கருத்து, கடந்த கால கற்பனையான உணர்வுகளில் மூழ்கி கிடப்பது நிகழ்கால அமைதியை குலைத்து விடுகிறது.
ம்.
முதல் போட்டது என்ன?
ம்.
ம் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மானிடம் வெல்லட்டும். ஓகே, இருபத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பிறப்பு இன்று.
ம்.
இது ஆங்கில புதுவருட பிறப்பாக இருப்பினும் அனைத்து நிர்வாகப் பணிகளிலும் ஆங்கில வருடமே நடைமுறை இருப்பதன் காரணமாக அனைத்து மக்களும் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுகின்றனர், வரவேற்கின்றனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் வரவு உலகம் முழுமைக்கும் அமைதியையும் சமாதானத்தையும் தர இறை பரம் பொருளை பிரார்த்திப்போமாக. இறைவா, இந்த போராட்டங்களை எல்லாம் நிப்பாட்டிவிடு இல்லையே?
ம். ம். கட்டாயம்.
அழகான உலகத்தை படைத்தருளிய இறைவன் மனிதன் என்ற உன்னதமான பிறவியின் உதவியோடு ஏனைய ஜீவராசிகளும் இப்பூமி பந்தில் மகிழ்வாக வாழ வழிவகுத்தான். ஆ இறைவன்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் என்ன ஏறோம்? ம். எனினும் மனித சமூகம் மதத்தால், நிறத்தால், மொழியால், இனத்தால் பிரிந்து நின்று நானா நீயா என பல பிரச்சனை நடத்துகிறது. நானா நீயா, அங்க அங்கால என்ன அடிக்கிறாங்க.
ம்.
ஆம், விடைபெற்று செல்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பெறுபவர்கள் எப்படியாக இருந்தன என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே.
ம்.
எங்களுக்கும் இருக்குது. என்ன, இலங்கையில் ஆட்சி மாற்றம் நடந்தது. ஆயினும் தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு முடிவு முடியும் விடிவும் கிடைக்கவில்லை. ஒரு முடிவும் இல்லை, ஒரு விடிவும் இல்லை.
ம்.
அப்படியே இருக்கிறோம்.
அதே நேரம் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா மீது ஈன விரக்கமின்றி நடத்துகின்ற தாக்குதல்கள் மனித இனத்தையே அழிப்பதாகும்.
ம்.
அதிலும் குறிப்பாக காசா மீது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல் பச்சிளம் குழந்தைகள் அகப்பட்டு போன சம்பவங்களை நினைக்கும் போது இதயம் நொந்து கொள்கிறது.
ம்.
அதே சமயம் ஐநா சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளால் கூட மேற்குறிப்பிடப்பட்ட யுத்தத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை எனும் போது ஐக்கிய நாடுகள் சபையும் மெல்ல மெல்ல தன்னிலை இழந்து வருகிறது என்பதை ஊகிக்க முடிகிறது. அது அந்த ஐக்கிய நாடுகள் சபை பேருந்து என்ன உருவாக்கினவங்க உருவாக்கினா அவங்க சொல்றதை கேட்கணும் இல்லையே, அவங்களுக்கு கட்டுப்படணும் என்ன, அவங்களும் செயலிழந்து போனாங்கன்னு தான் ஊகிக்க முடியுதான் ஆசையை சொல்றேன்.
இவ்வளோ குடும்பம் நடக்கிறதுக்கு உதவி செய்யாட்டில். ம்.
இதற்கும் மேலாக வல்லரசு நாடுகள் தங்களின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக தமக்கு சேர்மதியான நாடுகள் நடத்துகின்ற ஈன விரக்கமற்ற தாக்குதல்களை கண்டிப்பதும் இல்லை, கண்டு கொள்வதும் இல்லை.
ம்.
ஏன் அடிக்கிறாங்க, எனக்கு இல்லை தானே நீ அடிக்கிறான்ற மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
இவ்வாறான அதர்மங்களால் அப்பாவி பொதுமக்கள் இந்த மண்ணில் வாழ முடியாமல் மடிந்து போகின்றனர், பாவங்கள் இல்லையே.
பாவங்களோ?
அதே சமயம் பெரும்பாலான நாடுகளில் இனத்தின், மதத்தின், நிறத்தின், மொழியின் பெயரால் நடந்திருக்கின்ற மனித அவலங்கள் கொஞ்சம் அல்ல இல்லையே.
ம்.
என்னத்துக்கு இந்த சண்டை, என்ன என்னத்தை காண போறோம், என்ன சாகிறது சாகாமலும் இருக்கலாம் வாரும், அது நிச்சயம், சர்வ நிச்சயம் இல்லையே.
<laughs> ம். ம்.
இதை நாம் விரிவுபடுத்தி கூற வேண்டிய தேவையில்லாத அளவில் எங்கள் தமிழினம் இந்த நாட்டில் பட்ட வதைகள் இன்னமும் ஆறாத வட்டுக்களாக மேலெழுகின்றன.
ம். ம்.
இவற்றையெல்லாம் இவற்றையெல்லாம் ஒரு கணம் சிந்திக்கும் போது இறை சிந்தனை, தர்மம், இரக்கம், கருணை என எதுவும் இல்லாத மனித மனங்கள் மட்டுமே எஞ்சி நிற்கின்றன என்பது தெரிய வருகிறது.
ம்.
வேதனை, வேதனை.
ம்.
இவ்வாறு மரத்து போன மனங்களை சன்னதம் கொள்ள வைக்கின்ற இணைய வசதிகளும் ஒரு சேர எல்லாமும் துன்பத்தை தருவதாய். சன்னதம் கொள்ள வைக்கிற இணையங்களும் மனிதனுக்கு துன்பத்தை தான் தருவதாயிருக்கு.
ம்.
இந்நிலையில் இன்று பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலாவது மானிடம் வெல்ல மனித மனிதம் புனிதமாக போற்றப்பட வேண்டும் என பிரார்த்திப்போமாக. மானிடம் வெல்ல வேண்டும் என்ன ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு வர வேண்டும், இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுவோம்.
பிரார்த்திக்கிறோம்.
நன்றி.
வணக்கம்.